Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
தமிழகத்தில் நிபா வைரஸ் பாதிப்பு இல்லை, டெங்குவால் இதுவரை மூவர் உயிரிழப்பு. அமைச்சர் ma subramanian பேட்டி. சென்னை CIT நகர் பகுதியில் மழைக்கால நோய்கள் முன்னெச்சரிக்கை சிறப்பு மருத்துவ முகாமை மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் ma subramanian கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். இந்த முகாமில் CIT நகரைச் சேர்ந்த பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு பரிசோதனை செய்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடையே அமைச்சர் ma subramanian பேசினார். தமிழ்நாட்டில் ஒவ்வொரு பருவமழைக்கும் முன்னதாக பருவமழை காரணங்களால் ஏற்படுகிற நோய் பாதிப்புகளை கண்டறிந்து அவற்றுக்கு சிகிச்சை அளிக்கும் பணி தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது என்று அவர் தெரிவித்தார். காய்ச்சல் பாதிப்பு தென்பட்டால் சம்பந்தப்பட்ட மருத்துவர்களை அணுக வேண்டும். மருத்துவமனைகளில் மருந்துகளை பெற்று உட்கொள்ள வேண்டும். அவசர உதவி தேவைப்பட்டால் தமிழ்நாட்டில் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு அவசர உதவி எண்களை நாட வேண்டும் என்று அமைச்சர் ma subramanian தெரிவித்தார். கேரளா மற்றும் தமிழக எல்லைகளில் பொது சுகாதாரம் பாதுகாப்பு பணியை மேற்கொண்டு வருவதாகவும் கூறினார். தமிழ்நாடு கேரளா இடைப்பட்ட 5 இடங்களில் நிரந்தர முகாம்கள் அமைக்கப்பட்டு தொடர் கண்காணிப்பு பணி நடைபெற்று வருகிறது என்றும் அவர் தெரிவித்தார்.
ஒவ்வொரு பருவமழைக்கு முன்னாலும் பருவமழை காரணங்களினால் ஏற்படுகிற நோய் பாதிப்புகள் கண்டறிந்து அவற்றிற்கு சிகிச்சை அளிக்கும் பணி என்பது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. வடகிழக்கு பருவமழை, தென்மேற்கு பருவமழை என்று ஒவ்வொரு பருவமழையின் போதும் ஏற்படுகிற பாதிப்புகள் தொடர்ச்சியாக கண்டறியப்பட்டு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு கடந்த 3 ஆண்டுகளாக மழைக்கால நோய் பாதிப்புகள் அனைத்தும் கட்டுக்குள் இருக்கிறது. கடந்த ஆண்டை பொறுத்தவரை அக்டோபர் திங்கள் ஆரம்பித்து டிசம்பர் இறுதி வரை 10,000 மருத்துவ முகாம்கள் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டு மழைக்கால சிறப்பு மருத்துவ முகாம்கள் என்கின்ற வகையில் 26,000த்திற்கும் மேற்பட்ட மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டு மிகப்பெரிய அளவிலான அந்த நோய் பாதிப்புகள் கட்டுக்குள் வைக்கப்பட்டிருந்தது. கடந்த 2017 பொறுத்தவரை தமிழ்நாட்டில் அதிகமான டெங்கு பாதிப்பு என்கின்ற வகையில் 23,294 பேருக்கு ஒரே ஆண்டில் டெங்கு பாதிப்பு ஏற்பட்டு 65 பேர் மரணமடைந்தும் இருந்தார்கள். அதேபோல் 2012ஆம் ஆண்டில் 66 பேர் டெங்குவினால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்த நிலை என்பது இருந்தது. அந்த வகையில் தொடர்ந்து 60-70 பேர் உயிரிழந்து வந்த அந்த நிலையை மாற்றி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு உள்ளாட்சி நிர்வாகங்கள், குறிப்பாக ஊரக உள்ளாட்சி, நகர்ப்புற உள்ளாட்சி போன்ற அமைப்புகளோடு ஒருங்கிணைந்து மக்கள் நல்வாழ்வுத்துறை தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிற காரணத்தினால் டெங்கு பாதிப்பினால் ஏற்படுகிற உயிரிழப்புகளும் கட்டுக்குள் இருந்து வருகிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை தென்மேற்கு பருவமழை அந்த பாதிப்பு பருவமழை என்பது அதனால் ஏற்படுகிற இந்த நோய் பாதிப்புகள் டெங்கு, உன்னி காய்ச்சல், எலிக்காய்ச்சல், மஞ்சள் காமாலை மற்றும் இன்ஃப்ளூயன்சா காய்ச்சல் போன்ற காய்ச்சல் பாதிப்புகள் தொடர்ந்து கண்டறியப்படும் பணிகளை மக்கள் நல்வாழ்வுத்துறையும் தமிழகத்தின் உள்ளாட்சி அமைப்புகளும் தொடர்ந்து செய்து வருகிறது. இந்த கொசுப்புழுக்களை அழிக்கும் பணிகள், இந்த காய்ச்சல் பாதிப்புகளை கண்டறியும் பணிகள், காய்ச்சல் உண்டானவர்களுக்கு சிகிச்சை அளிக்கும் பணிகள் போன்றவற்றை ஒருங்கிணைக்கும் பணிக்காக இந்த மூன்று துறைகளையும் ஒருங்கிணைத்த மாவட்ட அளவிலான கூட்டம் ஒரு வார காலத்திற்குள் சென்னையில் நடத்தப்படவிருக்கிறது. கடந்த ஆண்டுகளிலும் அந்த கூட்டத்தை நடத்தியிருக்கிறோம். அந்த வகையில் இந்த ஆண்டும் அந்த கூட்டம் நடத்தப்படவிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை இந்த புகை மருந்து அடிக்கும் இயந்திரங்கள் 16,005 என்கின்ற எண்ணிக்கையில் இருக்கிறது. அதற்கு தேவையான மருந்துகள், குறிப்பாக பைரித்திரம் என்கின்ற மருந்து 51,748 லிட்டர் கையிருப்பில் இருக்கிறது. மாலத்தியான் என்கின்ற மருந்து 17,816 லிட்டர் கையிருப்பில் இருக்கிறது. டெமிபாஸ் என்று சொல்லக்கூடிய மருந்து 33,446 லிட்டர் கையிருப்பில் இருக்கிறது. எனவே கொசு தடுப்பு பணிகளுக்கு தேவையான மருந்துகள் அனைத்துமே துறையில் கைவசம் இருக்கிறது. எனவே அந்த வகையில் தமிழகத்தில் யாருக்காவது காய்ச்சல் பாதிப்புகள் இருந்தால் அவர்களாகவே தனியாக மருத்துவர்களின் ஆலோசனை இல்லாமல் மருந்து மாத்திரைகளை உட்கொள்ள வேண்டாம் என்று அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். காய்ச்சல் பாதிப்பு யாருக்கு தென்பட்டாலும் உடனடியாக சம்பந்தப்பட்ட மருத்துவர்களை அணுக வேண்டும் என்றும் மருத்துவமனைகளை அணுகி மருந்து மாத்திரைகளை உட்கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏதாவது அவசர உதவி தேவைப்பட்டால் தமிழ்நாட்டில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிற 104, 108 போன்ற அவசர எண் உதவிகளை நாட வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்ளுகின்றோம்.
CSIR மற்றும் CLRI என்கிற மத்திய அரசின் தோல் ஆராய்ச்சி நிறுவனத்தில் பணி செய்த அறிவியல் ஆராய்ச்சியாளர் டாக்டர் சுகுணா செய்தியாளர்களிடையே பேசினார். இந்நிறுவனத்தில் சாதிய பாகுபாடுகள் மிக அதிகமாக உள்ளதென்றும் CLRI இயக்குநர் ஸ்ரீராம், முன்னாள் இயக்குநர் ராமசாமி ஆகியோர் தொடர்ந்து தங்களை துன்புறுத்தி வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தன்னுடைய பணி ஓய்வு பலன்களை வழங்காமல் பொய்யான குற்றச்சாட்டு குறிப்பானை வழங்கி பணி ஓய்வு பலன் ஏதும் அளிக்காமல் தனக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தி வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பாரதிய ஜனதா கட்சி எப்போது ஆட்சி ஏற்றார்களோ அப்போதிலிருந்த SC/ST ஊழியர்கள் அரசு துறையில் நிம்மதியாக வேலை செய்ய முடியாத சூழல் உருவாகியுள்ளது. அரசு ஊழியர் பேரவை கருத்து. மத்திய மாநில அரசு நிறுவனங்களில் பணிபுரியும் SC/ST ஊழியர்களின் உரிமைகள் குறித்தும் அதில் நடக்கக்கூடிய சாதிய பாகுபாடு பிரச்சனைகள் குறித்தும் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது.
மாநில அரசு ஊழியர்களுக்கு மத்திய அரசு ஊழியர்களுக்கும் பழைய ஓய்வூதிய திட்டம் இன்று வரையில் நடைமுறைப்படுத்துவதாக மாநில அரசு அறிவித்திருக்கிறார்கள். மாநிலத்தில் தேர்தல் அறிக்கையில் கூட சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அமைந்தால் மாநில அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம் என்று சுட்டிக்காட்டினார்கள். ஆனால் 4 ஆண்டுகள் நிறைவு பெறப் போகிறது. ஆனால் இதுவரையில் பழைய ஓய்வூதிய திட்டம் வழங்கப்படவில்லை. அதே போன்று நகராட்சி நிர்வாகத்துறையில் 152வது ஜிஓவை போட்டு அடிப்படையில் இருக்கக்கூடிய எல்லா பணியிடங்களையும் காலி செய்துட்டாங்க. துப்புரவு பணியிடங்களே கிடையாது, எல்லா பணியிடத்தையும் ஒழிச்சிட்டாங்க. துப்புரவு பணியிடத்தை ஒழித்துவிட்டு மற்ற பணியிடங்களை உருவாக்குறோம் என்று சொல்லி அந்த ஸ்ட்ரீம்லைன் பண்ணிட்டாங்க நிர்வாகத்தை. ஆனால் அதில் என்ஜினியர்ஸு, சர்வேயர் போன்ற பணியிடங்களை கூடுதலாக வழங்கப்பட்டு முற்றிலுமாக துப்புரவு ஊழியர் பணியிடங்கள் முற்றிலுமாக ஒழிக்கப்பட்டு விட்டது. மீண்டும் துப்புரவு பணியாளர் பணியிடங்களை 152வது அந்த அரசாணையை அரசு திரும்ப பெற வேண்டும். 152 அரசாணையை திரும்ப பெற வேண்டும். மீண்டும் துப்புரவு பணிகளை அரசு ஊழியர்களை கொண்டு நியமனம் செய்ய வேண்டும். இப்போ அவுட் சோர்சஸ் முறை செய்கிறாங்க. அந்த அவுட் சோர்சஸ் முறையில் போதுமான அளவில் தூய்மை பணி நடைபெறவில்லை. கான்ட்ராக்ட் பேசிஸ் இது சென்னை மாநகரம் இருக்குன்னா ஒரு 4 வார்டை 10 வார்டை ஒரு 100 வார்டை வந்து கான்ட்ராக்ட் விட்டுருது. கான்ட்ராக்டுக்காரங்க தான் செய்வாங்க. அவங்க எப்போ செய்கிறாங்க ஏது செய்கிறாங்கன்றதெல்லாம் தெரியாது. யாரையும் நம்ம கூட்டி வேலை வாங்க முடியாது, ஏன் செய்யலைன்னு கேட்க முடியாது. ஆனால் அந்த கான்ட்ராக்டுக்காரரு அரசோட நெருக்கத்தில் இருப்பார். ஆகையினால துப்புரவு தூய்மை பணி என்பது முற்றிலுமாக அரசு ஊழியர்களை கொண்டே செய்யப்பட வேண்டும். டி பிரிவு, ABCD பிரிவு வாரியாக டி பிரிவில் தூய்மை பணியாளர்கள் இருக்கிறாங்க. அவர்களை முற்றிலுமாக ஒழித்து கட்டிவிட்டு அவுட்சோர்ஸ் முறையில் செய்வதை அரசு கைவிட வேண்டும் என்று இந்த பத்திரிகையாளர் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம்.
அசிஸ்டன்ட் டைரக்டர்
அதே போன்று மத்திய வர்த்தகத்துறையுடைய அமைச்சகத்தில் திருமதி கிருஷ்ணவேணி ஆனந்தன் அவர்கள் அசிஸ்டன்ட் டைரக்டராக பணியாற்றுகிறார். அவர் மீது துறை ரீதியான நடவடிக்கை என்கிற பேரில் அவரை பணி நீக்கம் செய்யப்பட்டு ஏறக்குறைய ஒரு ஆண்டுக்கு மேலே 19லிருந்து பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்.
2019லேருந்து
அவர் நீதிமன்றத்துக்கு சென்றிருக்கிறார். ஆனால் நீதிமன்றம் அவர் வந்து ஒரு பட்டியலின வகுப்பை சார்ந்தவர். தொடர்ச்சியாக அவர் திரும்பவும் பணிக்கு வந்துடக்கூடாதுன்றதுக்காக அரசு தொடர்ச்சியாக அந்த நீதிமன்றத்தில் வழக்கு வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கருணை உள்ளத்தோட அவர்களை அணுக வேண்டும். ஒரு பெண் அதிகாரி உதவி இயக்குநராக அந்த துறையில் ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் எப்படி கஷ்டப்பட்டு ஒரு பணிக்கு வராங்கன்றதை எங்களை போன்றவர்களுக்கு தான் தெரியும். ஆனால் அப்படி இருக்கிற நேரத்தில் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் நிலைமைக்கு வர்றதுன்றது மிகப்பெரிய விஷயம். ஆனால் அதை பொருட்படுத்தாமல் அரசு நிர்வாகம் அவரை பணி நீக்கம் செய்வதை இதன் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம்.
ஜேஎஸ் ரெட்டி ஆனந்த் அவங்க தான்
அதனுடைய director general JS Reddy Anand Gupta என்கிற அந்த இயக்குனர் தான் அதற்கு காரணமாக இருந்திருக்கிறார்.
இணை இயக்குனர்.
அவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு. அதே போல் ICMRல மனோஜி முருகேஷ் என்கிற அந்த முருகேகர் என்கிற டைரக்டர் தான் அந்த ICMRல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முழு காரணம்.
முர்கேக்கர் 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 டைரக்டர் கார்
CLRIயில் அவர் ஸ்ரீராம், இவங்க தான்.
சீராம்.
போர்ட்டஸில் சுனில் பாலிவால் IAS, இவர்களெல்லாம் இன்றைக்கு இதை கருணை உள்ளத்தோட மனிதாபிமான அடிப்படையில் செய்து தர வேண்டும் என்று இதன் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த கட்ட போராட்டத்தை பற்றி மாநில வருகிற 27ஆம் தேதி 28ஆம் தேதி அரசு ஊழியர் ஐக்கிய பேரவையின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் விழுப்புரத்தில் கூட்டப்பட்டிருக்கிறது. அந்த கூட்டத்தில் இதனுடைய தொடர்ச்சியான போராட்ட நடவடிக்கைகளை குறித்து கலந்தாய்வு செய்ய இருக்கிறோம். ஒன்று, டைரக்டர் ஜெனரலோட வந்து ஆஃபீஸை கேரோ பண்ணுறதா, இல்லை ஆர்ப்பாட்டம் பண்ணுறதா, தொடர்ச்சியான நடவடிக்கை எடுக்கிறதா, இல்லை பிரைம் மினிஸ்டரோட வீடை போய் முற்றுகையிடுறதா டெல்லிக்கு போயிட்டு என்பதை பற்றியெல்லாம் ஆய்வு செய்வதற்காக மாவட்ட 40 மாவட்டம் 39 மாவட்டங்களிலிருந்து மாவட்ட செயலாளர்களை நாங்கள் அழைத்திருக்கிறோம். மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் இது சம்பந்தமான விரிவான முடிவு எடுத்து அறிவிக்க இருக்கிறோம் என்பதை இந்த பத்திரிகை மன்றத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். உங்களுடைய முயற்சியினால் பாதிக்கப்பட்ட இந்த மக்களுக்கு நிவாரணம் கிடைக்கும் என்று நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.
கைம்பெண்ணிடம் 2.5 லட்சம் ரூபாய் பணம் பெற்றுக்கொண்ட நிலத்தை கிரயம் செய்து கொடுக்காத அரசு கல்லூரி பேராசிரியர். குழந்தைகளோடு கல்லூரியில் நியாயம் கேட்க அந்த பெண் வந்ததால் பரபரப்பு. ஒருமையில் பேசிய பயிற்சி உதவி காவல் ஆய்வாளரிடம் உறவினர்கள் வாக்குவாதம். நாகப்பட்டினம் மாவட்டம் சியாத்தமங்கை மருதம் நகர் பகுதியைச் சேர்ந்த 35 வயதான உஷா கல்லூரி பேராசிரியர் ஒருவரிடம் அவரது நிலத்தை பெறுவதற்காக 2.5 லட்சம் ரூபாய் கொடுத்துள்ளார். அவர் அந்த நிலத்தை வேறொருவருக்கு விற்றுவிட்ட 2.5 லட்சம் ரூபாயை ஏமாற்றியதால் அவர் பணியாற்றும் கல்லூரிக்கே அந்த பெண் தன் குழந்தைகளோடு சென்று நியாயம் கேட்டார். இந்த தகவல் கல்லூரி முதல்வருக்கு எடுத்துச் செல்லப்பட்டதால் அவர் விரைவில் பேராசிரியர் தங்கள் பணத்தை தந்துவிடுவார் என்று கூறி அந்த பெண்ணை அனுப்பி வைத்தார். ஆனால் காவல்துறையினர் உடனடியாக புகார் கொடுத்து நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தினார்.
என் பேர் உஷா. நான் சியாத்தமங்கையிலேருந்து வந்திருக்கேன். சேஷங்கிட்ட இடத்துக்காக பணம் கொடுத்துருந்தேன். ஆனாலும் பணம் கொடுக்கல, இடமும் கொடுக்கல. அவர் அதோட நான் கலெக்டர் ஆஃபீஸு, எஸ்பி ஆஃபீஸுக்கெல்லாம் போயிட்டு இப்போ கலெக்டர் இங்கே ஹாஸ்டல்கிட்ட இதுக்கிட்ட திருவிக்கா காலேஜுக்கிட்ட வந்திருக்கோம். ஆனாலும் அவர் இல்லை பேர்கிட்ட சொல்லியிருக்கோம். நாங்கள் கேட்டு நான் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க.
ம். யார் உங்கள்கிட்ட பணம் வாங்கினது யார்?
சேசங்கர் சார்.
அவர் என்னவா இருக்கார்?
இங்கே காலேஜில் தான் சாராக இருக்காங்க. இங்கே
காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்காரா? எத்தனை வருஷம் ஆகுது? எவ்வளோ பணம் கொடுத்துட்டு?
2.5 வருஷம், 2.5 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. நான் 2 வருஷம் ஆகிட்டுங்க சார். இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்குன்னா இப்படியே சொல்லி சொல்லி என்னை ஏமாற்றிக்கிட்டே தான் இருக்காங்களே அவங்க.
ம்.
எங்கே போனாலும் இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன், யாராவது வச்சு அவங்கள வச்சு தான் பேசுகிறாங்களே.
ம்.
ஜாயிண்ட்டுக்குன்னா அவங்களுக்கு கொண்டு வந்துடுறாங்க யாராவது ஒருத்தர். என்னால் முடியாத பட்சத்துக்கு தான் சார் நான் இவ்வளவும் நான் கஷ்டப்பட்டு நான் சம்பாரிச்ச காசுங்க சார். நான் வட்டி வாங்கி நான் வட்டி கட்டிட்டு இது வரைக்கும் வட்டி தான் சார் கட்டுறேன்னு. அவர் இன்னைக்கு நாளைக்குன்னா இப்படி தான் சார் நேற்று வரைக்கும் டேட்டு கொடுத்துருக்கேன். 2 பசங்க இருக்காங்க. ஆனால் பொண்ணு 10வது படிக்குது, பையன் மூளை வளர்ச்சி பையனை வச்சுருக்கேன் நான். இருந்தாலும் அதுவும் நான் வீட்டுக்கிட்ட போய் கேட்டு உன்னால் முடிஞ்சால் என்ன வேணாலும் பண்ண, உங்க பொண்டாட்டி சவால் விட்றாங்க என்கிட்ட. நான் அதோட தான் சார் நான் எஸ்பி ஆஃபீஸ்கிட்டலாம் போய் மனு கொடுத்துருக்கேன். அதோட தான் இப்போ இன்றைக்கி நான் இங்கே கிளம்பி நேற்று தரேன்னு சொல்லி இல்லை
ஏற்கனவே கோர்ட்டில் கேஸ் கொடுத்துருக்கீங்களா அது சம்மந்தமாக?
அது சம்மந்தம் நான் கொடுக்கலங்க சார். எங்கள் அக்கா வீட்டுக்காரங்க போய் கொடுத்துருக்காங்க செக்கு மூலியமாக. அதுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை சார். நான் கொடுத்தா தானே சார் எனக்கு கேட்கலாம். நான் கொடுக்கவே இல்லை சார். என்கிட்ட பணத்தை வாங்கிட்டு எங்கள் அக்கா வீட்டுக்காரர் மேலே கொடுத்தா நான் எப்படி சார் ஒத்துக்கிறது? நான் போய் வீட்டுக்கிட்டேலாம் போய் எத்தனையோ வாட்டி போயிட்டேன். இப்போ அவங்க எங்கள் அக்காவோட மாமியார் தான் சின்ன வந்து எல்லாமே எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்களே. எனக்கு வட்டி கட்ட முடியல சார். நான் சாவுறதுக்கே நான் முயற்சி பண்ணி போயிட்டேன்.
நீங்களே இன்னொரு இடத்துல வட்டிக்கு வாங்கி தான் கொடுத்தீங்களா? இப்போ எவ்வளோ ரூபா மொத்தம் கொடுத்தீங்க?
நானே வட்டிக்கு தான் சார்
எவ்வளோ வர வேண்டியிருக்கு உங்களுக்கு வட்டியோட சேர்த்து?
வட்டியோட நான் வட்டி போட்டு நான் கேட்டதான் அவங்க வக்கீல் வச்சு பேசுகிறப்ப வக்கீல் சொல்கிறாரு நான் வட்டி கொடுக்க முடியாது, அசலை மட்டும் தான் நான் தருவேன்னு சொல்கிறாரு. நான் 7 பைசா விட்டு நான் கட்டிகிட்டு இருக்கேன் சார் மாதம் மாதம். எங்கள் அக்கா தான் லோன் எடுத்து கொடுத்துருக்காங்களே.
ம். அசல் எவ்வளோம்மா கொடுக்கணும் இப்போ மொத்தம்?
2.5 லட்ச ரூபா கொடுக்கணும் சார் அவர்.
இப்போ உங்களை உள்ளே கூட்டு பிரின்ஸ்பால் கூட்டப்போ என்ன சொன்னாங்க? என்ன
நாளைக்கு தரேன்னு சொல்லியிருக்காங்களா சார். ஆனால் இன்றைக்கி அவர் வரல இங்கே காலேஜுக்கு.
நீங்கள் ஆக்சுவலாக இன்றைக்கி எதுக்காக இங்கே வந்தீங்க?
நான் அவங்கள பார்த்து நாங்கள் பேசுகிறதுக்கு தான் சார் வந்ததே. நான் அவங்கள்ட்ட பேசிட்டு என்ன தான் இப்படி என்னை பார்த்து நேரடியாக பேசவே மாட்றாங்க சார். பணம் கொடுத்தது நான், தரவு காசு வரைக்கும் நான் எல்லாமே கொடுத்துருக்கேன் சார்.
ம்.
என்னட்ட தானே பதில் சொல்லணும், என்கிட்ட பதிலே சொல்ல மாட்றாங்க. மற்றவங்கள்ட்ட போய் சொல்கிறாங்க. நான் தானே காசு கொடுத்துருக்குறேன், என்கிட்ட தானே பார்த்து பேசணும் சொல்லணும். வீட்டுக்கிட்ட போனால் அவங்க மனைவி அசிங்க அசிங்கமாக என்னை கேள்வி கேட்குறாங்க. வீட்டுக்கிட்ட ஏன் வந்து எங்கள் மனத்தை நான் காசு திட்டச்சேரி ஸ்டேஷனில் கொடுத்துருக்கேன்.
இப்போ நீங்கள் இதை பற்றி எந்த ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க?
பிரேமா மேடத்திட்ட தான் சார் கொடுத்தேன்.
உங்கள் இது நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வருது.
நாகப்பட்டினம் மாவட்டம் சார்.
ம். அவர் ஜெய்சங்கர் அவருக்கு எந்த ஊர்?
அவருக்கும் சார் வாழ்மங்கலத்தில் இருக்கார் சார். சேதமங்கலம் தான் இருந்தது, வாழ்மங்கலத்தில் இருக்கிறது அவங்க.
அங்கே இருக்கப்போ பழக்கம் உங்களுக்கு, அதனால் கொடுத்தீங்க, அந்த அடிப்படையில் கொடுத்துருக்கீங்க.
எனக்கு கொடுக்கல. ஆனால் தம்பிங்களை வச்சு தான் நான் பணம் கொடுத்தது. நான் அவனுங்கள்ட்ட தான் கொடுத்து நான் வாங்க சொன்னது.
சரி.